மக்களே, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நான் பார்த்தீங்கன்னா இப்போ வந்து இந்த வீடியோ கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஏன்னா நான் வந்து இன்றைக்குள்ள trending தலைப்புச் செய்திகளை நான் வந்து முக்கியமான trending தலைப்புச் செய்திகளை உங்கள்கிட்ட ஷேர் பண்ண வந்திருக்கேன். வாங்க மக்களே, நம்ம trending தலைப்புச் செய்திகளை பார்க்கலாம். நாடு முழுவதும் பார்த்தீங்கன்னா பாரத் வந்து தமிழ்நாட்டில் பார்த்தீங்கன்னா சில இடங்களில் வந்து சேவையை வந்து பாதிச்சிருக்கு. சரிங்களா? அப்புறம் பார்த்திங்கன்னா சென்னையில் வந்து சிஜிஎஸ்டி ஆணையர் தற்காலிகமாக நீக்கம் பண்ணியிருக்கிறாங்க. தற்காலிக நீக்கம் அதிகாரப்பூர்வமாக அறிவிச்சிருக்காங்க. அப்புறம் பார்த்திங்கன்னா பெரிய கட்டிடங்களில் பார்த்திங்கன்னா இன்பில்டு டெலிகாம் வசதி வந்து கட்டாயம் அப்படிங்கிறத டிஎன் அரசு வந்து, அதாவது நம்மளோட தமிழ்நாடு அரசு வந்து உத்தரவு பிறப்பிச்சிருக்கிறாங்க. திமுக கூட்டணி அரசியல் பேச்சுவார்த்தையில் ரொம்ப தீவிரமாக இருக்காங்க. முக்கிய ஆலோசனை கூட்டமும் பண்ணுறாங்க. அரசு மருத்துவக் கல்லூரிகளில் 150 புதிய எம்பிபிஎஸ் இடங்களுக்கு பார்த்திங்கன்னா விண்ணப்பம். சரிங்களா? அப்புறம் பார்த்திங்கன்னா தங்கம் விலை வந்து இன்று பார்த்திங்கன்னா உயர்ந்திருக்கு. நகைக்கடைகளில் வந்து பார்த்திங்கன்னா புதிய விலை வந்து பட்டியல் நிர்ணயிச்சிருக்காங்க. நகை ரேட்டு பார்த்திங்கன்னா அப்படி ஏறுது பார்த்துங்க, என்ன சொல்கிறதுனே புரியல, அப்படி ஏறுது நகை ரேட்டு. ஃப்யூச்சர்லாம் நகை ரேட்டு வந்து எங்கே போகும் அப்படின்னே சொல்ல முடியல. அந்த அளவுக்கு கோல்டு ரேட் வந்து அப்படி ஏறிட்டுருக்கு. வாங்க ஆமாம் அதுதான் எனக்கு என்ன, ஆமாம் மக்களே, அதுதான் எனக்கு என்ன சொல்கிறது, இவ்வளவு இப்படி ஏறுதே அப்படிங்கிறது தான் நான் திங்க் பண்ணிகிட்டு இருக்கிறேன். வாங்க மக்களே, நம்ம அடுத்த நியூஸ் பார்க்கலாம். அரசு ஊழியர்கள் அப்புறம் தொழிற்சங்கங்கள் பார்த்திங்கன்னா போராட்டம் வந்து அறிவிச்சிருக்காங்க, அறிவிப்பு பண்ணியிருக்கிறாங்க. வேறு பார்த்திங்கன்னா தாமிரபரணி நீர்ப்பறவை கணக்கெடுப்பில் பார்த்திங்கன்னா எண்ணிக்கை வந்து குறைஞ்சிருக்கு. தாமிரபரணியில் பார்த்திங்கன்னா நீர்ப்பறவை கணக்கெடுப்பு பண்ணியிருந்துருக்காங்க. அப்போ பார்த்திங்கன்னா அந்த இதில் பார்த்திங்கன்னா அந்த கணக்கெடுப்பில் எண்ணிக்கை வந்து பார்த்திங்கன்னா குறைவாக இருந்திருக்கு, குறைஞ்சிருக்கு. டிஎன்யூஎஸ்ஆர்பி 2026 தேர்வு அட்டவணை பார்த்திங்கன்னா வெளியீடு பண்ணியிருக்கிறாங்க. டிஎன்யூஎஸ்ஆர்பி 2026 தேர்வு அட்டவணை பார்த்திங்கன்னா வெளியீடு பண்ணியிருக்கிறாங்க. அப்புறம் பார்த்திங்கன்னா அவ்வளோதான் மக்களே, இதுதான் நம்ம இன்றைக்கி. அப்புறம் பார்த்திங்கன்னா ஓடிடி சினிமாவில் பார்த்திங்கன்னா புதிய படங்கள்லாம் வெளியிட்டிருக்கிறாங்க. அது புதிய படங்கள் என்று பார்த்திங்கன்னா வெளியிட்டிருக்கிறாங்க. அவ்வளோதான் மக்களே. ஸோ இதோடு பார்த்திங்கன்னா நம்ம வந்து ட்ரெண்டிங்கான தலைப்புச் செய்திகள் எல்லாமே பார்த்துட்டோம். ஓகே மக்களே, நம்ம வந்து பார்த்திங்கன்னா இந்த வீடியோட எண்டுக்கு வந்துட்டோம். எல்லோரும் லைக் பண்ணுங்கள். லைக் பண்ணிங்க அப்படின்னா எனக்கு அது மிகப்பெரிய ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும். எல்லோரும் ஷேர் பண்ணுங்கள், உங்கள் ஃபேமிலி, ஃப்ரெண்ட்ஸ், ரிலேட்டிவ்ஸ் எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு மறக்காமல் பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி ஆல் நோட்டிஃபிகேஷன்ஸ் எனேபிள் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் எந்த வீடியோ போட்டாலும் உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷன்ஸ் வரும். கமெண்ட் பண்ணுங்கள் மக்களே, எப்படி இருக்குது என்னோடய வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா எப்படி இருக்குது அப்படிங்கிறத எனக்கு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். ஓகே மக்களே, நான் எப்பவும் சொல்கிற மாதிரி பார்த்தீங்கன்னா எல்லோரும் ஹாப்பியாக இருங்க, எல்லோரும் கான்ஃபிடெண்ட்டாக இருங்க, எல்லோரும் ஜாலியாக இருங்க. எல்லாருக்கும் எல்லாம் நல்லதே நடக்கும், எல்லாருக்கும் எல்லாம் நல்லதே நடக்கட்டும். Thank you so much மக்களே. நான் உங்களை அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். Thanks மக்களே. பை பாய் மக்களே.